பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. போன வருஷம் பாக்கில் செம்பேன் வந்து பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. எந்த காலகட்டத்தில் அப்படின்னா வெயில் முடிகிற ஓரத்துலையும் மழை ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் இடைப்பட்ட நேரத்தில் இந்த செம்பேன் வந்து பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்திருந்துச்சு. இது எந்த மாதிரி அறிகுறிகளை கொடுத்துச்சு அப்படின்னா இலையினுடைய அடிப்பகுதியில் ஃபுல்லாக செம்பேன் வந்து தாக்கிருச்சு. அப்படியே இலை கருக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈக்குமாறு மாதிரி இலைகள் வந்து அப்படியே குச்சி குச்சியாக நீட்டிட்டு இருந்துச்சு. சின்ன பாக்கு செடிகள்லாம் இறக்குற சூழ்நிலைக்கு கூட போயிருந்துச்சு. பெரிய பாக்குச்செடி தாக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது விளைச்சலை கொஞ்சம் குறைச்சி கொடுத்துச்சு. ரொம்ப விவசாயிகள் வந்து தடுமாறி போனாங்க. போன வருஷம் வந்து நம்ம ரெண்டு மருந்துகளை இதுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருந்தோம். ஒன்று வந்து வெர்டிசீலியம் லக்கானி, மெட்டாரிசியம். இந்த ரெண்டு மருந்துகளையும் கலந்து அடிக்க சொன்னால் அடிப்பகுதியில் அடித்தாங்க விவசாயிகள், ஓரளவுக்கு ரிசல்ட் வந்து கொடுத்துச்சு. இந்த ஆண்டு பண்ணாரி அம்மனில் புதுசாக மைட் கியூர் அப்படிங்கிற புது ஒரு பூஞ்சானத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து குறிப்பாக செம்பேனுக்கு மட்டும்தான். நம்ம இது வந்து செம்பேனுக்குன்னு நம்ம கொடுக்கல. வெற்றிசீலியை வந்து பூச்சியை கட்டுப்படுத்தும், மெட்டாரைசியம் வண்டை கட்டுப்படுத்தும். அந்த காம்பினேஷனில் நம்ம கொடுத்தோம், அது ரிசல்ட்டை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ வந்து செம்பேனுக்காக மட்டுமே தயாரிக்கப்பட்ட இந்த மருந்து தான் மைட் கியூர். இது வந்து பாக்குல வர்ற செம்பேனுக்கு மட்டும் கிடையாது. பப்பாளி செடிகளையும் செம்பேன் தாக்கும், அடுத்து வெங்காயத்தையும் செம்பேன் வந்து தாக்கும், தக்காளியும் தாக்கும், கொடி வகைகளை குறிப்பாக செம்பேன் வந்து தாக்கும். அந்த இடத்துல 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி காலையில் அல்லது சாயந்தரமாக இந்த மைட் கியூரை கலந்து கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் சர்க்கரை போட்டு அடிப்பகுதியில் நல்லா நனைச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த செம்பேன் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் சுத்தமாக காலியாகிடும். இந்த மாதிரி முறைகளை முன்கூட்டியே விவசாயிகள் வந்து பார்த்து இந்த மைட் கியூரை அடித்து ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.